ஐயா, உங்களுடைய ஜூம் மீட்டிங்ல போன முறை நான் பேசலாம்னு முயற்சி பண்ணேன். ஆனா அதுக்கான ஒரு முயற்சி எனக்கு கிடைக்கல. இந்த முறை எனக்கு கிடைச்சிருக்கு.
பேசுங்க பேசுங்க.
ஐயா, இந்த கோரிக்கையை வந்து உங்களால தாங்க ஐயா வென்றெடுக்க முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த தலைமைக்கு சரியான ஆள் நீங்க இருக்கீங்க. ஏன்னா மக்கள் வந்து அனைவருமே வந்து கீழ்த்தரமா இருக்கிற மக்களை கூட நீங்களும் மேல இருக்கிறீங்க, உங்களுக்கும் அது தகுதி இருக்கு, நீங்களும் ஏடிஎம்கேல ஒரு உறுப்பினர் தான், உங்களுக்கும் எல்லா வகையான தகுதிகளும் இருக்கு, எம்எல்ஏவாக எம்பியாக எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை எடுத்து முன் வச்சு இந்த ஜூம் மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த ஜூம் மீட்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கோரிக்கையை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து கலந்துரையாடுறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், யாருமே இந்த மாதிரி ஒரு செயல் இது வரைக்கும் செஞ்ச சரித்திரமே இல்லை. அந்த சரித்திரத்தை முற்றிலுமே நீங்க முறியடிச்சிருக்கீங்க ஐயா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சுகாதார ஆய்வாளர் என்ற ஒரு ஆய்வாளர்கள் வந்து தமிழ்நாட்டுல ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஐயா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுகள்ல வந்து அவங்க வந்து அந்த படிப்பை முடிச்சாங்க, சுகாதார ஆய்வாளர் என்ற ஒரு படிப்பை.
தம்பி, இந்த விஷயங்களை அடுத்த இதுல பேசுவோம். இப்ப முழுமையா கட்சி விஷயத்தோட வச்சுப்போம்.
அதாவது சார், இவங்க வந்து யார வேணாலும் தூக்குவாங்க. இப்ப அன்வர் ராஜா சாரை பத்தி போட்டிருக்கீங்க. ஆக்சுவலா அது பாதியில இருந்து தான் வந்து கேட்டதுனால எனக்கு ஃபுல்லா கேட்கல. இருந்தாலும் சொல்றேன், இவங்களுக்கு யாரெல்லாம் ஜால்ரா தட்டாங்களோ அவங்கள வச்சுப்பாங்க, யார் ஜால்ரா தட்டலையோ அவங்கள நீக்கிடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இவங்க நீக்கிறாங்க நீக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க நீக்கிறது இல்ல, அவங்களா ஒதுங்கிக்கிறாங்க, அதுதான் உண்மை. இவங்க நீக்கிறதுனால அவங்க ஏடிஎம்கே இல்லைன்னு ஆயிட போறது இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க உண்மையான அம்மாவோட விசுவாசி, உண்மையான ஐயாவோட விசுவாசி, எம்ஜிஆரோட விசுவாசி அப்படின்னா அவங்க எப்பயுமே ஏடிஎம்கே தான். இவங்க தூக்குறாங்கன்றதுக்கோசரம் அவங்க ஏடிஎம்கே இல்லைன்னு ஆயிடாது. சோ இவங்க எடுத்தாலும் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அது கூடிய விரைவில் நடக்கும். அது நடக்கும்போது அதான் சொல்லுவாங்களே, அந்த எம்ஜிஆரோட பாட்டு தான் ஞாபகம் வருது. அதான் வந்து எல்லாம் ஆடுறவங்க எல்லாம் ஆடட்டும், ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு முடிவுன்னு வரும்போது அப்போ ஆடினவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்க. சோ அந்த இதுவை நாங்க எக்ஸ்பெக்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். சோ இன்னும் கோயம்புத்தூர்ல ஒருத்தரையும் சேலத்துல ஒருத்தரையும் தூக்குனாங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோலாம் அடங்கிடும். அதுக்குதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் சாமி, வேற ஒண்ணுமே இல்ல. நாங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, முதல்ல வந்து ஆடுறவங்கள தூக்கணும். தூக்குனா ஆட்டோமேட்டிக்கா தொண்டர்களை வச்சு புது தலைமையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இவங்க தான் தலைவர்னு சொல்லிட்டு அம்மாவோ இல்ல எம்ஜிஆரோ வந்து சொல்லிட்டு போல. அப்படி சொல்லி காமிச்ச ஒருத்தரே வந்து இப்ப வந்து எப்படி பெல்ட் அடிக்கணும்ன்றது தெரியாம பெல்ட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. அவங்க நாங்க முதல்ல நினைச்சது அப்படித்தான், ஐயாவை தான் நினைச்சோம். ஓபிஎஸ் ஐயா வந்து ரொம்ப இதுவா நல்லா பண்ணுவாரு, அம்மாவே ரெண்டு வாட்டி உட்கார வச்சுக்கிறாங்கன்னா காரணம் இல்லாம இருக்காது அப்படிலாம் எதிர்பார்த்தேன். ஆனா அவங்களுடைய செய்கைகள் ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு இருக்கிற தைரியம் கூட அவங்களுக்கு இப்ப இல்ல.
சோ அப்படி இருக்கும்போது அவங்க பின்னாடி நீங்க எப்படி போவீங்க? அவங்க பின்னாடி யாருமே போக முடியாது. தைரியமா இறங்கி செய்யணும் சார். அதாவது எந்த ஒரு இதுலயுமே தப்பு நம்ம பேர்ல இல்லைன்னா தைரியமா இருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம கட்சி தலைமையும் வந்து தைரியமான தலைமைன்னா அவங்க பேர்ல தப்பு இல்லாத தலைமையா இருக்கணும். இப்ப இருக்கிற தலைமையில தப்பு இல்லாத தலைமைன்னு சொல்ல முடியாது. இருக்கிறவங்க கரண்ட் பொசிஷன்ல இருக்கவங்க எல்லார் பேர்லயும் ஊழல் லிஸ்ட் இருக்கு. எல்லாருமே யார் யார் காலை வாரலான்னு தான் ரெடியா இருக்காங்க. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி கால் வாடுறவங்க வந்து நாளைக்கு கட்சியை வார மாட்டாங்கன்றதுக்கு என்ன நிச்சயம்? இப்ப மத்தவங்க காலை வாடுறதுக்கு நான் மேல வரணும்னு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் கட்சியை பத்தி நான் யோசிக்க மாட்டேன். என்னுடைய சுயநலம் தான் இருக்கும். இப்ப அவங்களோட சுயநலம் தான் அங்க ஓடிட்டு இருக்கு. அந்த சுயநலத்துக்கு ஈடு கொடுக்க முடியாதவங்க எல்லாரையும் அவங்க நீக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களா ஒதுங்கி இருக்காங்க. காலம் ஒரு நாள் மாறும். அந்த டைம்ல கண்டிப்பா வந்து திரும்ப ஒரு எழுச்சி வரும்போது இவங்க எல்லாம் காணாம போயிடுவாங்க. அதுதான் உண்மை. இத்தனை நாள் எப்படி அம்மா இருக்கும்போது வந்து எந்த இடத்துல போட்டோல நிக்கிறாங்கன்னே தெரியாதவங்க எல்லாம் இன்னைக்கு வந்துட்டு நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் துணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்ப கேட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து என்ன அது அவ்வளவு கூட அறிவில்லாதவங்களா இருக்காங்க. உண்மையான தலைமை வேணும் அப்படின்னு நினைக்கிற தொண்டர்களை அவங்க மதிக்க தெரியல. சோ மதிக்க தெரியாததுக்கு உண்டான தண்டனைய அனுபவிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ எதிர்கட்சியா உட்கார்ந்து இருக்கிறவங்க எப்படியாச்சும் நம்மள அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பயத்துல இருக்காங்க. சோ அவங்கள ஃபர்ஸ்ட் நல்ல முடிவா அவங்க ஃபர்ஸ்ட் எடுக்கட்டும், தைரியமான தலைமையை வந்து தூக்கட்டும் ஃபர்ஸ்ட். என்ன தொட்டு பாரு, என்ன தொட்டு பாருன்னு ஒருத்தர் சொல்லிட்டே இருக்காரு, கொக்கரிச்சிட்டு இருக்காரு. அவர் எப்ப பிஜேபி பக்கம் எகிற போறாருன்னு தெரியல. நம்ம ஊருக்காரர் தான் சார். அவர் சொல்லிட்டு இருக்காரு தவிர என்ன தொட்டு பாருன்றாரு. என்ன தொட்டு பாருன்னு சொல்லிட்டு அங்க ரைடு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் பேரை கூட்டு வந்து வீட்டாண்ட வச்சுக்கிறாரு. அப்புறம் எப்படி தொட்டு பார்ப்பாங்க? தொடுவாங்க. கொஞ்சம் கேப் கொடுத்துருக்காங்க. இங்க இந்த எல்லாம் மழை சுனாமி அந்த இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா மாறி மாறி வந்துட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்றாங்க. கொஞ்சம் இந்த இதெல்லாம் முடியட்டும், கொரோனா இதெல்லாம் கொஞ்சம் முடியட்டும். முடிஞ்சதுக்கு அப்புறம் தொட்டு பாருலாம் கிடையாது, மொத்த மொத்தமா அள்ளிப்பார் தான், தொட்டு பாருலாம் கிடையாது. அள்ளி அள்ளி போட போறாங்க. ஆயிரம் பேர்னால சேர்த்து அள்ளி போடுவாங்க. அப்படி போட்டா தான் நமக்கு ஒரு விடிவு காலம். நமக்கு இல்ல, தமிழக மக்களுக்கு விடிவு காலம். நமக்கு விடிவு காலம் நம்மளோட சொந்த முயற்சி தான் சார். கட்சி நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும் நினைச்சா கம்பல்சரி நல்ல ஒரு தலைமையை நம்ம தேர்ந்தெடுத்தே ஆகணும். அதுக்கு தைரியமா திராணி இருந்தால், நான் இப்ப சொல்றது அதுதான், திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் பொதுச் செயலாளர் போஸ்டுக்கு தனியா நிக்கட்டும், நின்னு ஜெயிச்சு காட்டட்டும். அப்படி காட்டி நீ வந்துட்டன்னா உனக்கு நான் தலை வணங்குகிறேன். இல்லன்னா நீங்க எனக்கு தலைவரே கிடையாது. எனக்கு தலைவர்ன்றது வந்து jayalalitha அம்மாவும் எம்ஜிஆர் மட்டும்தான், அவரை வச்சுதான் எனக்கு ஏடிஎம்கே அப்படின்னு எல்லா தொண்டர்களும் முடிவு எடுத்தா இவங்க எல்லாம் போய் ஒரு மூலையில தான் போய் உட்காந்து அழுவணும்.
காசு பணம் பின்னாடி வராது சார்.
ம்.
நம்ம செய்யற நல்லது அதுதான் நம்மள ஃபாலோ பண்ணும். அவங்க செஞ்ச கெட்டது அவங்கள கண்டிப்பா ஃபாலோ பண்ணும். அதனால கண்டிப்பாக ஒரு இந்த வர்ற வருஷம் நல்ல வருஷமா இருக்கணும். கடவுளை பிரார்த்திச்சுட்டு தலைமைக்கு நீங்க தைரியமா இறங்குங்க. உங்க பின்னாடி வர்றவங்களுக்கு அதாவது வந்து யோசிப்பாங்க இல்ல சார், கம்பல்சரி. அதாவது யார் நல்லவன் யார் கெட்டவன்றதா யோசிப்பாங்க இல்லையா மக்கள். அந்த மாதிரி யோசிச்சாவே போதுங்க. நான் இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்னு சொல்லல, நல்லவங்க வரணும் அவ்வளவுதான். நல்லவங்க வந்தா அவங்க பின்னாடி, நல்லவங்க பின்னாடி வர்றதுக்கு ஆயிரம் பேர்ல ஒரு கோடி பேர் இருக்காங்க. ஆனா இப்ப முன்னாடி ஒரு ஐயா பேசினாரு, எல்லாருமே வந்து இந்தந்த கட்சிக்கு தாவிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது என்ன உண்மைதான். ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள்னா அவங்க பேர்ல எழுதின்னு இருக்காங்களே தவிர ஒன்றரை கோடி தொண்டர்களை இவங்க ஃபாலோ பண்ற மாதிரியே தெரியல. ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறது வந்து இவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இவங்க இந்த நேரத்துல ஜெயிச்சிருக்கணும், அட்லீஸ்ட் பாதி சீட்டா ஜெயிச்சிருக்கணும். எதுவுமே ஜெயிக்கல, அப்புறம் எப்படி ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு எப்படி சொல்லுவாங்க பெருமையா? அதனால வந்து நல்ல முடிவை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் புடிச்சு உள்ள போடணும். அது எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிற தொண்டர்கள்ல நானும் ஒருத்தன் சார்.
அதாவது திமுக காரங்க எதிர்பார்க்கிறாங்களா இல்லையா?
நாங்க எதிர்பார்க்கிறோம் சார். கண்டிப்பா நாங்க
இவங்க மேல ஊழல் நடவடிக்கைகள் உடனே எடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா சார் எடுக்கணும் சார். அதாவது உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதானே சார் ஆகணும்.
ஆமா,
அதனால அவங்க எடுத்துதான் ஆகணும், தப்பே கிடையாது. இவங்க என்ன கர்ம வீரர் காமராஜரா போகும்போது நூத்தி முப்பது ரூபா பாக்கெட்ல வச்சுக்கிறதுக்கும் இல்ல கக்கனா அந்த மாதிரி அரசியல் எல்லாம் பண்றதுக்கு இவங்களுக்கு எல்லாம் கால் தூசு சமானம் கிடையாது. இவங்களுக்கு எல்லாம் நான் எதுக்கு மதிக்கணும்? இவங்க எல்லாம் அந்த மாதிரி தலைவர்களா இருந்தா கையை கட்டி கும்பிடலாம், தப்பு இல்ல. இவங்க எல்லாம் நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன் நீ எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு சம்பாதிக்கிறது மட்டுமே குறிக்கோளா வச்சிருக்கவங்க தலைவரா இருந்தா நாடும் நாட்டு மக்களும் நாசமா போகட்டும்ன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கோம்.
சரி, வர்ற அஞ்சாம் தேதி அம்மா நினைவு நாளுக்கு வந்து நம்ம நினைவிடத்துக்கு போவோம் சென்னையில. அது அப்படியே உங்க பகுதியில எல்லாருக்கும் சொல்லிடுங்க, தகவல் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு நபர் பேசினாரு, கிட்டத்தட்ட நான் பேச வேண்டியது அவரே பேசிட்டாரு. நான் ஏற்கனவே என்ன பேசுனதெல்லாம் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் அன்வர் ராஜா அவர்களை வந்து நீக்கினது பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஆஹ் அவசரப்பட்டு எடுத்த முடிவுன்னு தான் சொல்ல முடியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எம்ஜிஆர் காலத்துல இருக்கிறாரு. அவர் கூப்பிட்டு ஒரு வார்னிங் பண்ணிருக்கலாம், கூப்பிட்டு பேசிருக்கலாம், இது போன்ற கருத்தை வந்து பொது வழியில சொல்லாதீங்கன்னு சொல்லிருக்கலாம். திரும்ப அவர் ஏதாவது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தா கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அவர் வேணும் கண்டிப்பா. ஏன்னா சிறுபான்மையினர் நலப்பிரிவுல சார்ந்தவரா இருக்கிறாரு, ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு, கண்டிப்பா அவர் வேணும். அடுத்து இன்னைக்கு அவைத்தலைவரா தமிழ் மகன் ஹுசேனை சேர்ந்திருந்தது ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா அவருக்கு கொடுக்க வேண்டிய இடம் தான். அது தற்காலிகமாக நிரந்தரமா கூட பண்ணலாம், தப்பு இல்லை.
உம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், இரட்டை தலைமை ஒற்றை தலைமை வெகு விரைவில் வேணும். அதை அதற்கான நடவடிக்கைகள் சீக்கிரம் எடுக்கணும். வெறும் மாவட்ட செயலாளர் கூட்டம், செயற்குழு கூட்டம், இதனால எந்த பயனும் இல்லை. என்ன என்ன சொல்ல போனா இதுக்கு ஒற்றை தலைமைக்கு அடுத்து யோசிச்சு முடிவெடுக்க ஒரு மீட்டிங் போட்டாலும் நல்லா இருக்கும். அதை தான் கொண்டு வரணும். அப்புறம் நம்ம இந்த மாதிரி மீட்டிங்ல தொண்டர்களை மீட் பண்றது மீட்டிங்கை பத்தி அடுத்து நீங்க ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க, தொண்டர்களை தான் வந்து கட்சி தலைமையை தேர்ந்தெடுக்கணும், இது வந்து முதல் வெற்றின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா அப்படி ஒரு நிலைப்பாடு எதிர்காலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். நிச்சயமாக அதுதான் நாங்களும் விரும்புறோம். ஒரு அடிப்படை தொண்டர்களாக எங்களோட எண்ணமும் அதுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்களும் மீட்டிங் போயிருப்பீங்களா? நீங்களும் வந்து மீட்டிங்ல இதை வலியுறுத்தி சொல்லுங்க, தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க சொல்லுங்க. கண்டிப்பா வந்து அடுத்து வந்து வெகு விரைவில் இந்த ஒற்றை தலைமை கண்டிப்பா வேணும். அது இருந்தால்
எல்லாருமே பாக்குறாங்க. நம்ம நிகழ்ச்சிய வந்து எல்லாருமே பார்க்கிறாங்க. அதாவது அரசாங்க முதலமைச்சர்ல இருந்து அண்ணா திமுக இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்லிக்கிறவங்க எல்லா முன்னாள் அமைச்சர்கள் எல்லோருமே பார்க்கிறாங்க. ஏன்னா யாருக்குமே தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. நமக்கு
யாரு அவங்க பாத்தீங்க சொல்ல போனா முன்னாடி ஒரு நபர் பேசினாரு,
சரி எது தப்பு எதை என்ன நினைக்கிறாங்கிறது அப்படியே தெரியும்.
கண்டிப்பா முன்னாடி ஒரு நபர் பேசினாரு. இவங்க பாத்தீங்கன்னா முன்னாடி ஓபிஎஸ் கூட இரண்டு முறை அம்மா வந்து எமர்ஜென்சி பீரியட்ல அவர் முதலமைச்சரா ஆக்கிட்டு உட்கார்ந்து போனாரு. அப்போ ஓபிஎஸ் நடவடிக்கைகள் பரவாயில்ல. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் சமீப காலமா ஓபிஎஸ் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் சரி பேச்சுக்களும் சரி எதுவும் தொண்டர்கள் விரும்பாத வன்மைதான் இருக்குது. அதனாலதான் ஓபிஎஸ் மேல ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு, ஒரு அவர் மேல ஒரு மைனஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். அதே மாதிரி எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற தலைவர் இபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர், அவரை பாத்தீங்கன்னா எங்க சைடு யாரும் விரும்புறதே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுதான் நீங்க சொன்ன மாதிரி மாவட்ட செயலாளரும் அவரே இருக்கிறாரு, எல்லாவும் நானே இருக்கிறேன், எல்லா அதிகாரமும் எங்கிட்ட இருக்கணும், ஆட்சியும் கையில் வேணும், அதிகாரமும் கையில வேணும். இன்னும் ஒரு சின்ன விஷயம் ஏற்கனவே போன மீட்டிங்ல சொல்லு, இந்த மீட்டிங்ல ஏன் அவரை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, அவரு ஊர் இந்த சிலுவம்பாளையத்துல பாத்தீங்கன்னா கண் கூட எல்லாரும் கண்ட உண்மை. சேலத்துல இருந்து எடப்பாடி வழியா வர்ற ரூட் ஒண்ணு. அடுத்து இந்த பக்கம் அவர் மச்சனை கூட இப்ப ஒரு கட்சியில ஒரு பதவியில் இருக்கிறாரு, இளைஞரணி செயலாளர் பதவியில் இருக்கிறாரு. ஆஹ் அவரு இப்போ ஊருக்கு போற வழி ரெண்டு ஒரு மூணு வழியை மட்டும் நல்லா நீட்டா ரோடு பிடிச்சிருக்காரு. அதுக்கு எதிர்த்தாப்புல வடக்கு பகுதியில பூலாம்பட்டின்னு ஒரு சின்ன ஊரு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல தண்ணி கூட தண்ணி நூத்தி இருபது அடிக்கு மேலே தண்ணி போகும்போது தண்ணி ஃபுல்லா இருக்கு. அந்த வழியில் ஆத்தோரமா இருக்கிற ரோடு பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா புதரும் மண்டி கிடக்கு.
சரி, நம்ம பேசுவோம். இன்னைக்கு பிரச்சனையை முடிச்சிருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க, தொடர்ந்து நடத்துங்க.
நமக்கு முன்னாடி அண்ணன் பேசிட்டு இருந்தாங்க, எல்லாம் நல்லபடியா தான் நல்லா தான் பேசுறாங்க. நீங்களும் அதுக்கு ஒத்துழைக்கீங்க. நீங்க இப்போ இப்போ இன்னைக்கு அன்புராஜா எதுக்கு சார் நீக்கணும், அது காரணம் என்ன சொல்லுங்க? ஒரு நல்ல மனிதன் தானே, நல்ல மனிதன். ஒரு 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 பழைய நம்ம எம்ஜிஆர் காலத்துல இருந்து தலைவர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஆளு. இவங்க ரெண்டு பேரும் செல்லாத ஆளு, செல்லு செல்லு இவங்க பேசுற பேச்ச எல்லாரும் கேட்டு நடக்கணும்னு என்ன இருக்கு? இவங்களுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா? பிஜேபி பிஜேபிக்கு அடிமையா இருந்துகிட்டு இவங்க பூரா பண்ணுதாங்க. பூரா எல்லாமே அங்க பிஜேபி தான். இவங்க இவங்க வந்து அதிமுக காரங்க ரெண்டு பேரும், ஓபிஎஸும் இபிஎஸும் ஒரு அதிமுக காரங்க கிடையாது, பிஜேபி தான். இவங்க பிஜேபியில தான் இருக்காங்க, நம்ம கட்சியில இல்ல, அதிமுக கட்சியில இல்ல. அதிமுக கட்சி அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. இதுக்கு நீங்க ஒரு நல்ல இது எடுங்க, நீங்க ஒரு நல்ல இது எடுங்க. எனக்கெல்லாம் சில நேரத்தை கண்ணீர் வரும். ஏன்னா தலைவர் அப்படி காப்பாத்துன கட்சி, அம்மா காப்பா காப்பாத்துன கட்சி. நானு நான் வந்து ஒன்றிய எலெக்ஷன் அந்த எலெக்ஷன் தான் ஏகப்பட்ட அடிபட்டிருக்கேன், மிதிப்பட்டிருக்கேன், ஏகப்பட்ட பிரச்சனை. நான்லாம் இப்போ ரொம்ப கஷ்டதாம படுத்தேன். நான்லாம் பெரிய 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 இதுன்னு இல்ல, கட்சிக்காண்டி உழைச்சேன், நல்லா உழைச்சேன். என்ன ஒரு இதோட நினைக்கிறேன், நான் எங்களோட நாங்குநேரி தொகுதி, நான் எனக்கு நாங்குநேரி தொகுதி அதுல மாணிக்கராஜ் எம்எல்ஏன்னு இருக்காரு. அவரு அவரு ஒன்றிய செயலாளர் ஆவறதுக்கு என் உயிரே கொடுத்த ஊரை பூரா ஜாமான் காலி பண்ணாங்க. நாங்க அருவாம தூக்கி சண்டை போட்டு அவரை ஒன்றிய செயலாளரா நாங்க ஆகணும். அப்படிலாம் நாங்க நிறைய உழைச்சிருக்கோம், ஒண்ணும் இல்லை. ஆனா ஒரு சாதாரண தொண்டனுடைய செயல்பாடோட இந்த ரெண்டு பேர்கிட்டயும் இல்ல சார். அது ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க அதை பண்ணுங்க, நீங்க நீங்க சேர்ந்து எல்லாம் சேர்ந்து பண்ணுங்க. நான் நீங்க அன்னைக்கே நான் சொன்னேன், சசிகலாமான்னு சொன்னேன். சரி, உங்களுக்கு அது எப்படி எப்படிப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு தலைமை வேணும், அதுதான் நம்ம எதிர்பார்க்கறது. அது நீங்களாவும் இருக்கலாம், இல்ல சசிகலாமா இருக்கலாம், யார் டிடி சார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பின்னடைவு, இந்த தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணம் இவங்க ஆட்சியில இருந்தப்ப தங்களுடைய ஆட்சியை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்திலேயே மோடி ஐயா மோடி ஐயா தலைமையில இயங்கிட்டு இருந்துட்டாங்க. இப்போ வந்து தமிழகத்துல வந்து ஒரு பொறுப்பான எதிர்ச்சி செயல்படல. காரணம் நம்ம மேல கேஸ் போட்டு வர ஸ்டாலின் அப்படின்னு பயந்துகிட்டு செயல்படல. அதனால வந்து சிறப்பா இயங்கல. அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, உங்களை போல திறமையானவங்க எல்லாம் அவங்க பயன்படுத்திக்கல. அதனால அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அற்புதமான கழகம் வந்து லைட்டா சின்ன பின்னடைவை செஞ்சு அதான் நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன். நல்ல நல்ல லட்சியம் நிச்சயம். உங்க ஆர்வம் அதிமுக நல்லா முன்னேற்ற பாதைக்கு வரணும். ஆனா இப்ப சொல்லல, அதிமுக இருந்து எந்த தொண்டர்களையுமே நீக்க கூடாது. நீக்கணும்னா அப்புறம் கட்சியே இருக்காம போய் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன் என்ன தவிர ஏன் எப்படிலாம் பொது வெளியில பேசக்கூடாது, கட்சிக்கு இதா நடக்க.
அது போல எத்தனை பேர்த்த ஒதுக்கி ஒதுக்க ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா அதுல ரெண்டு பேர் இப்படியே ஒதுக்கிட்டு போனோம்னா அப்புறம் கட்சியில ரெண்டு தலைவர் மட்டும் தான் இருப்பாங்க, தொண்டர்லாம் இருக்க மாட்டாங்க. அதனால யாருமே ஒதுக்காம அவங்களுக்கு அரவணைச்சு போனாதான் கட்சி நம்ம உயர்திரு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழக முதலமைச்சராக சிறப்பாக ஆட்சி புரிஞ்சு நம்ம தலைவர் எம்ஜிஆர் ஐயாவும் நம்ம புரட்சி தலைவர் போலவும் நம்ம நல்ல சிறப்பான ஆட்சியை அதிமுக ஒரு வலுவான கோட்டையா இரும்பு கோட்டையா நம்மளால முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு
பல பேருக்கு வாய்ப்பு கொடுப்பதால் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிடம் தானுங்க பேசிக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
சொன்னாங்க அன்வர் ராஜா அவர்கள் நீக்கிறதை பத்தி சொன்னாங்க சார். அதிமுகவுல திறமை இருக்கிறவங்களுக்கு இடம் இல்லை, அறிவுரை சொல்பவர்களுக்கும் இடம் இல்லை, இப்படி போகாதீங்க நல்வழிப்படுத்தலாம்னு சொல்றவங்களுக்கும் இடம் இல்லை, ஆண்மையோடு மிதக்கலாம் என்று சொல்றவங்களுக்கும் இடம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க போய் நேர்மையை இதெல்லாம் எதிர்பார்க்கிறது தவறு. ஒன்று, நம்ம ஜூம் மீட்டிங் ஃபியூச்சர், அதாவது உங்களோட மோட்டிவ் என்னன்னு கேட்டா தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேணுங்கிறது. இன்னைக்கு ஒரு செயற்குழு கூப்பிட்டு பண்ணிக்கிறாங்க, இதே மாதிரி இருக்கு. அதாவது வந்து ஒரு தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் என்றால் அவங்களுக்கு உறுப்பினர் கார்டு வேணும் கண்டிப்பா. அந்த உறுப்பினர் கார்டு வந்து நம்மளுக்கு நிச்சயமா ஏற்கனவே நம்மளும் நீக்கிட்டாங்க. இப்படி இப்படி இருக்கிறவங்களெல்லாம் அவங்க சென்சஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. நிச்சயமா அவங்களுக்கு தேவையானவங்க மட்டும் கார்டை கொடுத்து வாக்களிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டா நீதி தேவதை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அதாவது வந்து தேர்தல் கமிஷன் டி என் சேஷன் நம்மளுக்கு தெரியுங்க, ஏன்னா பழைய மூத்த அரசியல்வாதி டி என் சேஷன் தேர்தல் கமிஷனுக்கு என்ன பவர் காட்டுறது அவருதான். அவரு மாதிரி ஒரு தேர்தல் கமிஷன் வந்து இந்த கட்சியோட பைலாப்படி பொதுச் செயலாளர் தான் இந்த அதிமுகவை வழிநடத்த வேண்டும், தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்னு முன்னாடி நின்று செய்தால் மட்டும்தான் நிச்சயமாக இது நடைபெறும் சார். இல்லைன்னா வந்து அவங்க பாருங்க, அதாவது வந்து பதினெட்டு எம்எல்ஏ வேணுமோ ஓபிஎஸ் முன்னாடி போனாங்க. இவங்க எடப்பாடி சசிகலா தலைமையில வந்து நிறைய எம்எல்ஏ இருந்தும் கூட இரட்டை லட்சம் அவங்களுக்கு கொடுக்கப்படல. இப்படித்தான் மறுக்கப்பட்டு இருக்குதுங்க. அதாவது வந்து நூத்தி இருபது எம்எல்ஏ கொடுத்து jayalalitha அந்த சசிகலாவுக்கு வந்து பதவி பெருமானம் செஞ்சு வைக்க மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி நீதி தேவதையும் வந்து பொதுவாக சொல்ல போனா அந்த தேர்தல் கமிஷன் வந்து என்ன மேல் மேல் இருக்க இடம் என்ன சொல்லுதோ அதன்படிதான் நடந்துட்டு இருக்குது. அதனால நம்ம வந்து நிச்சயமாக டி என் சேஷனை போல ஒரு தேர்தல் அதிகாரி முன் அவங்களுக்கு தான் பவர். இது செல்லாது, உங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர்ங்கிறது செல்லாது. பொதுச் செயலாளர் வந்தா கட்சிக்கு அங்கீகாரம் இல்லைன்னா என்னால இது பதிவு பண்ண முடியாது என்னைக்கு சொல்லி உண்மையா தேர்ந்தெடுக்கிறாங்களோ அப்பொழுது உண்மையான ஒரு அவைத்தலைவர், நேர்மையான அவைத்தலைவர் நின்று அவைத்தலைவர் தலைமையில கூட்டத்தை போட்டு நீங்க பண்றது தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு அவைத்தலைவர் என்னைக்கு அங்க இருக்கிறாரோ அப்பொழுதுதான் உங்கள் எண்ணம், தொண்டர்களின் எண்ணம் எல்லாமே ஈடேறும் சார். இதுல ஏதாவது தவறு உண்மைங்களா இல்லைங்களா?
இல்ல, இன்னைக்கு நம்ம நினைச்சபடி பண்ணிருக்கிறாங்க.
பேசுங்க.
அதாவது உலகத்திலேயே ஒரு புதிய கண்டுபிடிப்பு வந்து ஒரு ஓட்டுக்கு ரெண்டு பதவி இல்ல
இல்ல, ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து ஒரு ஓட்டு, இரட்டை தலைமைக்கு ஒற்றை ஓட்டு.
இல்ல இல்ல நம்மளுடைய ஒரு ஓட்டு வந்து ஜனாதிபதியும் துணை ஜனாதிபதியும் தேர்ந்தெடுத்துரும்.
ஆமா.
அப்ப எப்படி kc palanisamy அண்ணாவும் ராம் சீதாபதி சேர்ந்து நிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியம் இவங்களுக்கு இல்ல. இது வந்து அதான் சொல்ல, ஏற்கனவே வந்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ரெண்டு பேரும் சொல்றேன் சேர்ந்து நடந்து போனாலே அசிங்கமா இருக்கு. அது அது வந்து என்ன என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். அது வந்து இப்ப நம் அதான் சொல்லலையா, அதிமுக தொண்டன் அப்படின்னு காலரை தூக்கி விட்டு திமிரா கார்ல அந்த கலர்ல பேரை கூட போட்டுட்டு போனதெல்லாம் போய் இப்ப அசிங்கமா தலையை குனிஞ்சிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இவங்க ரெண்டு பேரால நம்ம அத்தனை பேருக்கு எதுக்கு இந்த நான் அந்த செயற்குழுன்னு ஒண்ணு உட்கார்ந்து இருந்துச்சு இல்லையா? உண்மையில அவங்க வீட்டுல எல்லாம் சோத்துல எல்லாம் உப்பு போட்டு தான் கொடுக்குறாங்களா, இல்ல அவங்க வீட்லயும் திட்ட மாட்டாங்களா என்ன?
இல்ல இல்ல அவங்களுக்கு அந்த உணர்வுகள் இருக்கும், அதை வெளிப்படுத்த முடியாத நிலையில அவங்கள
அண்ணா இன்னைக்கு சிம்பிள் சொல்றேன் இல்லையா, அன்வர் ராஜாக்கு நேர்ந்தது நாளைக்கு தமிழ் மகன் ஹுசைனுக்கு
உம்
இல்லையா? ஒண்ணுமே பேச முடியாது உன்னால.
ம் ம்
சரி, அம்மா இருந்தப்பங்கிறப்ப வந்து அன்னைக்கு இந்த பிரச்சனைகள் கிடையாது நமக்கு.
ம்
இன்னைக்கு வந்து பேசுறாங்கன்னா ஒண்ணு உங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து தலைமை கழகத்துக்கு யாராவது வர்றீங்களா முதல்ல?
ம்
அம்மாங்கிறது வந்து அது வேற, அவங்க வந்து ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அவங்களால டெய்லி வர முடியாது.
ம்
அதுலயும் ஆஹ் ஒரு பொதுக்குழுல வந்து அந்த இதை எடுத்துக்கிட்டு தீர்மானத்தை எடுத்து திட்டு திட்டு திட்டுனாங்க எல்லாரும்.
ம்
எட்டு பக்கத்துக்கு என்னைய பத்தி எழுதியிருக்கிற முதல்ல, கடைசி நாலு பக்கத்துக்கு என்னைய பத்தி எழுதியிருக்கிறீங்க, என்னைய பத்தி எனக்கு தெரியாதா?
ம் ம் ம்
தலைமை கழகத்துல வந்து உட்கார்ந்தா ஒருத்தர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் தான் போடுறிய ஒழிய மக்களுக்கு செய்ய சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கண்டபடி திட்டுனாங்க.
ம் ம் ம்
தலைக்கீழ போட்டு கம்முன்னு உட்கார்ந்துருந்தோம் எல்லாரும்.
ம்
மக்களுக்கு இதை செய்யு சொல்ல அப்பதான் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு நினை பன்னெண்டுல நடந்தது. ஒரு லட்சம் தொண்டர்களை வந்து உள்ளாட்சியில பதவியில உட்கார வச்சாங்க.
பேசுவோம் இன்னும். அதாவது இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அம்மா அவர்களது நினைவு நாள். அன்றைக்கு வழக்கம் போல சென்னையில மதன்குமார், நீங்க உங்க பகுதியில எல்லாருக்கும் சொல்லி வைங்க. இன்னும் மற்ற யாரெல்லாம் முடியுதோ சென்னை அதன் சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்க முடியறவங்க அந்த நிகழ்வுல கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் காலை சரியா பதினோரு மணிக்கு உழைப்பாளர் சிலை கிட்ட அந்த இடத்துல நம்ம அசம்பிள் ஆகி நம்ம அம்மா அவர்களது அந்த நினைவு இடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்திட்டு வந்து வரலாம். இது வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி நிகழ்ச்சி. அதை நம்ம அப்படியே ஒரு வீடியோவா நம்ம எடுத்து போடலாம். இல்ல ஒருவேளை நேரலை பண்ண முடியுமான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ஏதோ நாலாம் தேதி புயலெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எது இருந்தாலும் நாம் நம்முடைய கடமையை அம்மா அவர்களுக்கு செலுத்த வேண்டிய அஞ்சலியை சென்று செலுத்திவிட்டு வருவோம். இந்த இது வந்து இன்றைக்கு தொண்டர்களால தான் ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்படணுங்கிற முடிவு இவர்கள் செல்லுகிற திசை தவறு என்பதை நம்முடைய அழுத்தங்கள் அவர்களுக்கு உணர்த்தி இருக்கு. இன்னும் இது இன்னும் கொஞ்சம் நகர்த்தி இதை நம்முடைய வழிக்கு வந்து நம்ம கொண்டு வருவோம். இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு இன்னும் இப்ப கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து பேசியிருக்காங்க இன்று. எல்லோரையுமே முழுமையா அவங்க அவங்க கருத்துக்களை வந்து நம்ம கேட்டிருக்கிறோம். இது போல நூத்தி நாற்பது நிகழ்ச்சிகளை இதற்கு முன்பு நடத்தி இருக்கிறோம். நிச்சயமா இதை தொடர்ந்து நம்ம வந்து இதுல பயணிப்போம். களத்தில் ஒவ்வொரு தொகுதியாக பயணித்து தொண்டர்களையும் சந்தித்து அவர்கள் கருத்துக்களையும் கேட்டு நிச்சயமாக தொண்டர்கள் எண்ணத்தின்படி வழிநடத்தப்படுகிற இயக்கமாக அதிமுகவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில நம்ம முன்னெடுத்து செல்வோம். இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.